Arupadaivelavan துணை. நீங்கள் இந்த சாமியை கும்பிட்றேன், அந்த சாமியை கும்பிட்றேன், எனக்கு எந்த பலனுமே கொடுக்கல அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கீங்களா? அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்து பிறந்த நட்சத்திரத்துக்கு எல்லாருக்குமே நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு சாமி அவதரிச்சிருக்காங்க. அதன்படியில் நீங்கள் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன சாமியோ அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான சாமியை நீங்கள் வழிபடும் போது நீங்கள் வந்து அதுக்குரிய பெரிய பலனை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அந்த அதிர்ஷ்டமும் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு ஸ்ரீ சரஸ்வதி தேவியை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ துர்கா தேவியை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து முருகப்பெருமானை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்துட்டு கிருஷ்ணரையும் விஷ்ணு பெருமானையும் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து வணங்கக்கூடிய தெய்வம் வந்து சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். மிருக சீரிடம் உள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து ஸ்ரீ ராமரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா நீங்கள் வந்து ஸ்ரீ ஆதிசேஷனையும் நாகம்மாளையும் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனும் நல்ல ஒரு உயர்வும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்துட்டு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ ஆண்டாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் வந்துட்டு சூரிய பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்கி வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விசேஷமாகவும் நல்லதும் உங்களுக்கு நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் வந்து காயத்ரி தேவியை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து நரசிங்க பெருமானை வழிபட்டு வந்தால் நன்மை கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து நம்ம தமிழ் கடவுளான நம்ம முருகப்பெருமானை வந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ லட்சுமி நாராயணனை வணங்கி வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து வராக பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஆஞ்சநேய பெருமானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். புராடம் நட்சத்திரத்தை பிறந்தவங்களா நீங்கள் வந்துட்டு சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் ஸ்ரீ விஷ்ணு பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் விஷ்ணு பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்களும் வந்துட்டு சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் வந்து சிவபெருமானை வழிபட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். புத்திராட்டதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்களும் வந்துட்டு சிவனை வழிபட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக உங்களுக்கு வாழ்க்கை நல்ல விசேஷமாகவும் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்கள் அரங்கநாதரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும்.
இந்த பதிவில் நான் சொல்லியிருக்க நட்சத்திரத்துக்கு எந்தெந்த சாமியை வணங்கி வந்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்றதை நான் சொல்லியிருக்கேன். இந்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.